ஸோ இன்றைக்கி நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு டிடபிள்யூஎஸ் பட்ஜெட் செக்மெண்ட்டில். முன்னெல்லாம் பட்ஜெட்னு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பேசிகிட்டு இருந்தேன்டா.
இப்போ பட்ஜெட் என்னது?
ஐநூறுலேருந்து எட்நூறு இதெல்லாம் வந்து பட்ஜெட்டாக மாறிடுச்சு.
ஏங்க இதில் வந்து உள்ள ஏதோ ஒரு சிப்பு இருக்குது, அதில் வந்து ப்ளூடூத் இருக்குது, அதில் ஏதோ நாய்ஸ் கேன்சலேஷன்லாம் போட்டிருக்கிறான், ஆம்பிளிஃபைடு பேஸ்ன்னுலாம் வேறு போட்டிருக்கிறான்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், அது எல்லாத்துலேயும் வருது.
இது எப்படி அறநூறுவா எழுநூறுவாய்க்கு கிடைக்குது?
இது வந்து ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டே சேல் அப்படின்னு வரும்போது உனக்கு ஓப்பனிங் சேல் வந்து எயிட் டபுள் நைன் கிடச்சிருக்கும்.
ஆ
அதுக்கப்புறம் தௌசண்ட் சொல்கிறாங்க. ஸோ மோஸ்ட்டாக எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கேன்.
நிஜமாவே வந்து இவ்வளோ சீப் ஆயிடுச்சா?
சிக்ஸ் ஹண்ட்ரடுக்குலாம் பார்த்தேன்னா பாரு. ம்
இன்னும் ஏதாவது போன வீடியோவில் சொன்ன மாதிரி கூடி சீக்கிரம் வந்து நாங்கள், அதாவது உங்களுக்கு நாங்கள் காசு தரோம் ப்ளீஸ் வாங்குங்கன்ற நிலைமைக்கு வந்துருவாங்க போல இருக்குது.
ஆமாம், நீங்கள் ஹெட்ஃபோன்ஸ் வாங்கினீங்கன்னா நூறுரூபா ஃப்ரீ. ஸோ அந்த மாதிரி நடக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு ஃபேக்ட்டுங்க. ஸோ மொத்தம் இந்த ட்ரூக் இருக்குது பார்த்தீங்களா?
Oh God,
ட்ரூக் வந்து இது Buds Q one Lite.
Buds Q one Lite.
So அந்த லைட்டுக்கு அப்புறம் அப்போ என்ன இருக்கணும்னா பட்ஸ் Q one இருக்கணும், அப்புறம் ஒரு ப்ரோ இருக்கணும், அப்புறம் ப்ரோ அல்ட்ரா இருக்கணும், அப்புறம் ப்ரோ அல்ட்ரா மேக்ஸ் இருக்கணும்.
ஆ
ஆமாம், அப்படியே ஒரு பத்தாயிரம் வரைக்கும் ட்ரூக்கே விட்டுருவாங்க. ட்ரூக்கு உயிரை விட்டுருவாங்க நேரம் இதை கேட்டு. என்னது நான் பத்தாயிரம் ரூபாய்க்கு டிடபிள்யூஎஸ்ஆ கம்பெனியை முடுற வழி சொல்கிறியா அப்படி இருக்கும்.
நல்லா இருக்கு.
சரி,
உங்கள் ஸ்ட்ராட்டஜி வந்து ஊர் ஊர் மொத்தமும் வந்து எல்லாரும் ரொம்ப விரும்புகிற ஸ்ட்ராட்டஜியாக இருக்கு.
ஸோ அடுத்து என்னன்னா டியூயல் டோன் குரோம் பெயிண்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க லுக் ஆஸ்பெக்டில். அப்புறம் குவாட் மைக் நாய்ஸ் கேன்சலேஷன் சொல்லியிருக்காங்க. என்விரான்மெண்டல் நாய்ஸ் கேன்சலேஷன் இங்கே போட்டால் பாரு.
E N C ம்
So this is not about A N C. இஎன்சின்னு வரும்போது நார்மலாகவே வந்து இன்இயர் டைப் பட்டே கொஞ்சம் எக்ஸ்டர்னல் நாய்ஸ் வந்து மியூட் பண்ணிவிடும்.
கரெக்டு,
ஆம்பிளிஃபைட் பேஸ் நார்மலாக எல்லாருமே இப்போ ஆம்பிளிஃபைட் பேஸ் தான்.
அது சொல்கிறது தான். ம்
பவர் ஆஃப் ட்ரூ பீட்ஸ் நம்புகிறேன். அப்புறம் ட்ரூ பட்ஸ் Q one லைட்னு சைட்லேயும் போட்டிருக்கான். பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா massive play time with fast charging சப்போர்ட்டோட லா அதாவது லேக் ஃப்ரீ, அதாவது லேட்டன்சி இஷ்யூ ஆமாம் மினிமமாக இருக்கும்.
கேமிங் மோட். ம்
அப்புறம் வால்யூம் கண்ட்ரோல் இருக்கும், அதுலேயே சீம்லெஸ் கனெக்டிவிட்டின்னு போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் தான்
இங்கே மேலே பாக்ஸில் என்னெல்லாம் இருக்குன்னு போட்டிருக்கிறேன்.
what's in the box. Charging case, buds, ear tips, type C.
அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம்.
இந்த கேக் இருக்கும் தெரியுமா?
பேக்கேஜிங்லாம் வந்து அதுவும் ஏதோ ஏதோ கொட்ட போகுது.
ஒண்டர் கேக்ஸ் இல்லைடா, அந்த மாதிரி இருக்குடா. மில்காவின் ஒண்டர் கேக்ஸ்
இந்தாங்க சாப்பிடுங்க.
அப்படிதான் இருக்கு. இந்த மேலே பார்த்தோன்னா நார்மலாக வச்சுருப்பாங்க பார்த்துருக்கியா? அதான்டா கேக் அடுக்கி வச்சுருப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம், கரெக்டு கரெக்டு.
கேக்கு பிஸ்கெட்டு இதெல்லாம் வந்து இப்போல்லாம் வச்சுருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது.
ம் யூசர் மேனுவல்,
ஸோ அதில் ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருக்காடா?
அதில் வந்து வாரண்டி கார்டு இன்ஃபர்மேஷன் என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
ஆ
ஃபேக்ட் எப்படி வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணணும், எப்படி நீங்கள் ரீசெட் பண்ணணும் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து போட்டிருக்கேன். நமக்கு தேவை தான் இந்த மாதிரி டிவைஸ்க்கெலாம். இப்போ கேமிங் மோடு எப்படி டேப் த்ரீ எக்ஸ் அப்படின்னு போட்டிருக்கான். அப்புறம் ரெண்டு தடவை போட்டால் ப்ரீவியஸ் சாங்கு, ஒரு தடவை போட்டால் ப்ளே பாஸு, அப்புறம் கால் போது ஒரு தடவை டேப்புனா எடுக்கிற, ரெண்டு தடவை டேப்புனா கட் பண்ணுற, அப்புறம் டச் பண்ணி ஹோல்டு பண்ணால் அது வந்து காலை வந்து ஓ அதுதான் ஹோல்டா.
ஆ
ஏய் என்னப்பா இது சிம்பிள், என்ன சிம்பிள் இது?
ஆ
மூணு சிம்பிள் போட்டிருக்காங்க, உங்களுக்கு தெரியுதா?
தெரியுதா? மூணு சிம்பிள் போட்டிருக்கான். அந்த மூணு சிம்பிளில் கால் எடுக்கிறதுக்கு, கால் வைக்கிறதுக்கு போட்டிருக்கான். இது என்னது?
ஆமாம்,
மியூட்டா?
காலை கட் பண்ணுறதுக்காக இருக்கும் போல். Touch and hold for one call cut.
அப்போ இது என்னது?
Tap two டைம்ஸ்னா ஆமாடா இது என்ன? ஓ ஓகே ஓகே, இது வந்து டச் அண்ட் ஹோல்ட் பண்ணால் வர காலை வந்து மியூட் பண்ணலாம்.
ஃபோனை கீழே. Okay okay, fine fine.
அதை கொஞ்சம் தெளிவாகவே போட்டிருக்கலாம்.
நல்லா இருக்குடா. ரைட்டு. இது ஸோ டச் கண்ட்ரோல் ஏரியா இருக்குது இதில் பேசிக்கலி.
ஆமாம், ஆனால் இந்த கேஸ் வந்து ஈஸியாக ஸ்க்ராட்ச் ஆகும் போல் ஃபஸ்ட்டு பார்த்ததுமே.
குவாலிட்டி ரொம்பலாம் எதிர்பார்க்காதீங்க ப்ரைஸுக்கு.
அப்புறம் இப்போ எதுக்கு இங்கே லைட் எரியுதுன்னு எனக்கு தெரியல.
ஆ எப்பயுமே எரியுது போல்.
இல்லை அது ஏன் எரியுதுன்னா ஒருவேளை இப்போ தான் பட்டை உள்ள ப்ளேஸ் பண்ணணும் இல்லையா, அதனால சொல்லுது போல் பட் வந்து சார்ஜ் ஏறிட்டு இருக்கு அப்படின்னு.
ஆ இருக்கலாம். வாரண்டி கார்டில் அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு வாரண்டி இருக்குன்னு போட்டிருக்காங்க.
எக்ஸ்ட்ரா கிளைம் பண்ணலாமா என்ன? வேறு சப்போஸ் ஏதாவது ரிஜிஸ்டர் பண்ண ஏதாவது எக்ஸ்ட்ராவாக த்ரீ மந்த்ஸ் வாரண்டி தரேன், ரெண்டு பட்டு ஃப்ரீயாக தரேன், அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லையா?
அதை தவிர வேறு எதுவும் பெருசாக போடல. அந்த மாதிரிலாம் எதுவும் போடலைங்க. டுவெல் மந்த்ஸு வாரண்டி கொடுக்குறான்.
ம்
இது அதுவே பெரிய விஷயம் தான். நமக்கு எப்போ வேணால் போகலாம் இந்த பட்ஸ் எல்லாம் இல்லையா?
ஆமாம், நம்ப முடியாது.
இப்போ இந்த காலத்தில் வந்து எதையுமே சொல்ல முடியலை.
சிலருக்குலாம் பார்த்தோன்னா போட்டே வந்து வருஷ கணக்காக வச்சுருக்காங்கடா. லக்கு தான். மூணு மூணு வருஷமாக யூஸ் பண்ணுறேன்லாம் சொல்கிறாங்க.
கரெக்டு. அதாவது போட்டே போட்டே அப்படி யோசி பாருங்க.
ஆமாம் ஆமாம், போட்டோட ப்ராடக்டே வந்து அடா பாவி டேய்.
ம்
ஓகே, ட்ரூக்குன்னு எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் முடிச்சு ஓப்பன் பண்ணுங்க.
ஓபின் வருதா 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 தெரியல.
ஏ ஏல ட்ரூக்கு
ஏ ட்ரூக்கு வந்தியா? பட்ஸ் கியூ ஒன் லைட் அப்படின்னு வந்ததா?
ஒரு வேளை வெளில எடுக்கணும்னு நினைக்கிறேன்டா.
அப்படியா?
ம் இந்தா.
சரி, நல்லா லைட்டாக இருக்குங்க.
ம்
அவங்க சொன்ன மாதிரியே சீப்பாக இருக்குன்னு கூட சொல்லலாம்.
ம்
சொல்லக்கூடாதா?
அஃபோர்டபுள்னு சொல்கிறா.
ஆ சாரி சாரி, வார்த்தை விளையாட்டு, வார்த்தை ஜாலம். ஆ இப்போ வந்துச்சு எனக்கு சவுண்டு. அது ட்ரூக்கியோட சவுண்டு டங் அப்படின்னு வந்துச்சு.
இப்போ என்ன மேட்டர்னா ஏஏசி இருக்குது.
ஹெச்டி ஆடியோ.
இந்த ஏஏசி இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு என்ன ஆச்சரியம்னா பத்தாயிரம் ரூபா பட்லேயும் ஏஏசி தான் இருக்குது.
ம்
பரவாயில்ல, பெரிய விஷயம்தான்.
பெரிய விஷயம்தான். அதாவது இப்போ எல்லாம் ஒரே சிப்பு தானே, எல்லாத்தையும் ஒரே சிப்பில் கம்பைன் பண்ணிடுறாங்க.
எப்படி எல்லாரும் டியூன் பண்ணுறாங்கிறது தான்.
ப்ளூடூத்து, ஆடியோ கோடக்கு எல்லாமே நல்லா டிப்பு டிப்புன்னு இது போடு, பேஸ் வரும், டிக்கு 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 அப்படின்னு வரும். டீ கடை மாதிரி இருக்கு. போடுங்க போடுங்க, அது பாஸ் ஆயிரும். அது அந்த டச் சென்சார் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கு.
கேட்டு
அது ஆம்பிளிஃபைடு பேஸ் இருக்கிற மாதிரி தெரில எனக்கு.
ஓஹோ, வால்யூம் கண்ட்ரோல்.
ஆ எப்படி இப்படியே தேய்க்கிற மாதிரியா?
ஆனால் டச்சு செம்ம சென்சிட்டிவாக இருக்குது.
ஏகப்பட்ட டிவைசஸ் ரொம்ப ஓவர் சென்சிட்டிவாக இருக்குது. ப்ளஸ் ஆடியோ குவாலிட்டி வந்து எனக்கு நத்திங் இயர் டூ யூஸ் பண்ணிட்டு இதை யூஸ் பண்ணதுனால
அதாவது ரைட் பட்டை டச் அண்ட் ஹோல்ட் பண்ணால் இன்க்ரீஸ் ஆகுது, லெஃப்ட் பட்டை டச் அண்ட் ஹோல்ட் பண்ணால் இங்கே ஒரு வேகமாக இறங்குது பேர்.
ஓகே. ஆ ஓகே ஓகே.
நல்லா பண்ணியிருக்கான். அந்த எப்படின்னா ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப குயிக்காக இருக்குது, அதனால நல்லா வால்யூம் டவுன் ஆயிடுச்சு. இது எனக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னாடா,
ஓகே ஓகே ஃபைன். டக்குன்னு யாராவது பேசுகிறாங்க கேட்கணும் அப்படின்னா அந்த மாதிரி இல்லையா?
ஆமாம், ஏன்னா டிரான்ஸ்பரன்சிலாம் கிடையாது.
அதுக்கு ம்
நார்மலாகவே வந்து நல்லாவே இஎன்சி பண்ணுது. எனக்கு என்னென்னா இப்போ இந்த பட்ஜெட்டுக்கு இது ஒர்த்தா அப்படி யோசிக்கும் போது இந்த பட்ஜெட்டுக்கு இது ஒர்த்து தான்.
ம் ஓகே.
ஆனால் என் மனசில் என்ன படுது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். எப்படின்னா குவாலிட்டி ஆஸ்பெக்டில் எயிட் நைன்டி நைனுக்கு இது ஒர்த்தாக இருந்தாலும் இப்போ ஓஎல்எக்ஸில் நீ போய் என்ன பார்க்கலாம்னா, இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து Buds Pro OnePlus Buds ப்ரோக்கு battery மாற்றணும்.
ம் ம்
இப்போ பேட்டரி போன ஒன் ப்ளஸ் பட்ஸ் ப்ரோ எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தோன்னா சுமார் அஞ்சு நிமிஷம் வேலை செய்யும்.
ம் ஓகே.
ஒரு ஃபோன் காலோ இதெல்லாம் இனிஷியேட் பண்ண ட்ரை பண்ணால் ஆஃப் ஆகிடும், அந்த அளவுக்கு வீக்காக இருக்கும்.
ம் ஓகே.
ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, மோஸ்ட்டாக நிறைய பேர் தூக்கி போடணும், இல்லாட்டி விற்கலாம், வேறு யாருக்காது.
ம்
அப்படி விற்கும் போது ஆயிரம் ரெண்டாயிரத்துக்குள்ளே ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்க வாய்ப்பு இருக்குது. நம்ம அதுக்கு வந்து நைன் ஹண்ட்ரட் செலவு பண்ணால் பேட்டரி மாற்றிடலாம். அதில் உங்களுக்கு இருக்க குவாலிட்டி எல்ஹெச்டிசி அது இதுன்னு என்னென்னமோ இருக்கும். ஸோ அதை கூட நீங்கள் முயற்சி பண்ணலாம் அப்படின்னு தான் எனக்கு சொல்ல தோணுது. ஏன்னா இதில் போயிட்டு நம்ம அதான் நைன் ஹண்ட்ரட் ரெண்டு பட்லேயும்.
ஓகே. அந்த பேட்டரி சேஞ்ச் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆகும் காஸ்ட்டு? நைன் ஹண்ட்ரட் ஆகும். ஸோ அப்போ கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு புது நல்ல ஹை குவாலிட்டி ஹெட்செட்டே வாங்கலாம் இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி நீங்கள் இந்த ப்ராசஸ் நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா. அதே சமயத்தில் நமக்கு மற்ற நல்ல பட்ஸ் எல்லாமும் செகண்ட் ஹேண்டில் கிடைக்குது. என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ப நம்ப முடியல. ஒர்க் ஆகுமா ஆகாதா, என்ன என்ன பண்ணாங்க அதுதான் தெரியல.
யார் விற்கிறா, என்ன பண்ணாங்க, தண்ணியில் போட்டு எடுத்தாங்களா, இதுதான் நமக்கு இருக்க ஒரே ப்ராப்ளம்.
பட்டு because நீங்கள் பேட்டரி சேஞ்ச் பண்ணுற வீடியோ பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்கள். பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ஆப்ஷன் நான் பார்க்குறேன். சூப்பராக இருக்குது.
கரெக்டு.
பட் மற்றபடி ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண வேணாம்ல ஆடியோ குவாலிட்டிலாம். ஓகே, இந்த ப்ரைஸ்க்கு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆமாம்.
ஏன்னா நத்திங் இயர் டூவில் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு எனக்கு ஆடியோ குவாலிட்டி, அதில் மியூசிக் குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறத நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேன்.
ஆனால் அவங்க கிளைம் பண்ணுற மாதிரி பேஸ் இருக்கும்.
அவ்வளோதான்.
அதுக்காக நீங்கள் பேஸில் வந்து குவாலிட்டி எதிர்பார்க்காதீங்க, பேஸ் இருக்குது. அதே மாதிரி ஆடியோவில் மற்ற ஃப்ரீக்வன்சிஸ்லாம் இருக்கானா இருக்குது.
டும் டும்னு இருக்கும்.
ஸோ அதுலேயும் வந்து நீங்கள் ஃபைன் டியூன் எதிர்பார்க்கக்கூடாது. இது எல்லாத்தையுமே எட்நூறு ரூபாய்க்கு யார் கொடுக்குறது?
Correct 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 correct. Fine டியூனிங்லாம் வந்து எதிர்பார்க்க முடியாது. கால்ஸ்க்கு நல்லா இருக்கும் கண்டிப்பாக, பிரச்சனையே இருக்காது.
கால்ஸுக்கு ஓகே, அதுவும் கூட இன்டோர் கால்ஸ் ஓகே, அவுட்டோரில் போய் வாக்கிங் பண்ணும்போது கூட கால்ஸ் ஓகே. ஆனால் இப்போ காற்றடிச்சது கொஞ்ச நேரம் முன்னாடி, இப்போ அந்த மாதிரி காற்றெல்லாம் அடிக்கும்போது வாக்கிங் போனோம்னாலே ஆப்போசிட்ல இருக்கவங்க காற்று சவுண்ட் தான் கேட்கும். சைக்கிள் வண்டி ஓட்டும் போதெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஸோ அதெல்லாம் தயவு செய்து எதிர்பார்த்துறாதீங்க அப்படிங்கிறது தான் இங்கே எங்களோட கருத்து.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ ஓவராலாக பார்க்க போனால் நைன் ஹண்ட்ரடுக்கு இது ஒர்த்தா, அதாவது தௌசண்ட்னே வச்சுப்போம், தௌசண்ட்க்கு இது ஒர்த்தா அப்படின்னா இதுவும் ஒரு ஆப்ஷன்.
ஓகே,
ஏன்னா மார்க்கெட்டில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆப்ஷன் இருக்குது, ஆயிரத்தில் இவனும் ஒருவன்.
கொட்டி கிடக்கு
சரியா?
ஆயிரத்தில் ஒருவன்.
ஸோ நீங்கள் தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. கேஸ் மெட்டீரியல் அதெல்லாம் ஓகே, மேட் ஃபினிஷ் மாதிரி பண்ணியிருக்காங்க. பட் ஸ்க்ராச்சஸ்லாம் வந்து ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் ஹார்ஷாக யூஸ் பண்ணிங்கன்னா எப்படின்னா நீங்கள் இதை போடுற பாக்கெட்லேயே சாவி போட்டிங்கன்னா, ஆமாம்
அந்த பிளாஸ்டிக் கொஞ்சம் இது ஸ்கிராச் ஓரியன்டாக இருக்கு.
ஆமாம், இந்த பிளாஸ்டிக் அதுவும் இந்த இடம்லாம் வந்து அவங்க அந்த பாலிஷ்டாக கொடுக்க ட்ரை பண்ணாங்க இல்லையா, இதெல்லாம் வந்து பெயிண்ட் பீல் ஆஃப் ஆக வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
ஸோ கவனமாக ஹேண்டில் பண்ணால் செம ப்ரீமியமாக இருக்கும். இதை பார்க்கறதுக்கே ப்ரீமியமாக தான் இருக்கும்.
கரெக்ட்
எங்கேயா வெளிலலாம் எடுத்துகிட்டு போனால் எல்லாரும் வா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. நீங்கள் ஆனால் பார்த்துக்கோங்க. ஓகே, பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்கிட்டு வாங்காதீங்க.
கரெக்ட். நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு என்ன வருமோ அதான் வரும்,
ஆனால் ஆமாம், ஆயிரம் ரூபாய்க்கு என்ன கொடுக்க முடியுமோ அதான். இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு இவன் விற்கிறான்னா, அதுவும் அமேசான் வழியாலாம் விற்க போகிறான்னா, அப்போ இதை அவன் எவ்வளோக்கு செஞ்சிருப்பான்றது ஒரு நிமிஷம் அப்படி உட்காந்து யோசிங்க.
அவ்வளோதான். ஆ கரெக்ட்.
சரியா?
ம் எஸ்,
ஏன்னா அமேசானுக்கு கமிஷன் கொடுக்கணும். அப்புறம் அவன் எங்கே அங்கேருந்து இம்போர்ட் பண்ணியிருந்தான்னு வைங்களேன், இந்தியாவில் பண்ணலன்னா அங்கேருந்து இம்போர்ட் பண்ணது எவ்வளோ இருக்கும், ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ இருக்கும், எல்லாத்தையும் சேர்த்தே ஒரு மனுஷனால் ஆயிரம் ரூபாய்க்கு லாபம் பார்த்து கொடுக்க முடியுதுன்னா அதையும் யோசிச்சுக்கோங்க.
அதுதாங்க எனக்கு இன்னைக்கு ஷாக்கிங்காக இருக்கு. நானும் இதை வந்து பல பல வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது ரீசெண்டாக ரொம்ப கம்மி ஆயிடுச்சு இதோட விலை, எக்கச்சக்கமாக விலை இறங்கிடுச்சு.
டிடபிள்யூஎஸ். ஆமாம்,
ஸோ நிறைய இருக்குது ப்ராடக்ட்ஸ்.
அதான் டெக்னாலஜி வந்து எப்படின்னா
அப்படிதான் கமாடிட்டைஸ் ஆக ஆக விலை.
சேச்சுரேட் ஆகும். ஒரு பாயிண்ட் போய் ரீச் ஆனதுக்கப்புறம் கொட்டி கிடக்கும்.
அது அதே சிப்பு தானே, அதே சிப்பை வந்து எப்படி இந்த ஃபேப்ரிகேஷன் யூனிட்னு இருக்குல்ல, இப்போ செல்ஃபோனில் கூட பார்த்தீங்கன்னா சிப்போட காஸ்ட் ரொம்ப கம்மிங்க.
ம் ஆமாம். ம்
ஆக்சுவலாக உங்களோட ப்ராசஸரோட காஸ்ட் வந்து உங்கள் கேமரா காஸ்ட்டை விட கம்மியாக இருக்கும்.
ஆமாம்
ஏன்னா அவங்க அதை வந்து பெரிய வேஃபரில் மாஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க.
ஆமாம்
அதில் அவங்க பிரிண்டிங் மாதிரி பண்ணுறாங்க, கோடு போட்டு வரைகிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த கோடு போட்டு வரைகிற சிப்பு பார்த்தீங்கன்னா துளூண்டு சிப்பு, தம் தூண்டு சிப்பு, இவ்வளோ பெரிய வேஃபரில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வேஃபர் ரெண்டாயிரம் சிப்பு ஒரே வேஃபரில் வரைகிறாங்க.
ஆ ஒரே வேஃபரில் வரும். அதில் வந்து என்னென்னா அந்த மார்ஜின் ஆஃப் எரர் வந்து டிபெண்ட்ஸ் ஆன் the technology.
ஆமாம், அதில் வந்து அவங்க கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துருவாங்க. அப்புறமா அந்த சிப்பை அது கட் பண்ணி கட் பண்ணி இருக்கும்போது ஒரு வேஃபருக்கு அவங்களுக்கு எவ்வளோ செலவாகும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் செலவாகும்.
ஆமாம்.
அப்போ அதுலேருந்து ஆயிரம் எடுக்க முடியுதா அப்படின்னா வந்து காஸ்ட் வந்து அப்படி தான் கம்மியாகுது.
ம்
இப்படி தான் வந்து எக்கானமிஸ் ஆஃப் ஸ்கேல் அப்படின்னு. அதனால தான் வந்து டாய்வானில் மட்டும் நம்ம மெயினாக வந்து சிப் மேனுஃபேக்சரிங் பார்க்குறோம். இப்போ இந்தியாலேயும் வருதுன்னு சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டீங்களா?
வரும். இப்போதைக்கு என்ன நம்மக்கிட்ட என்ன இல்லைன்னா த்ரீ நானோமீட்டர் ஃபோர் நானோமீட்டர் மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்காதீங்க.
வரும்.
அது வரும், பொறுமையாக வரும்.
ஆமாம், டுவெண்ட்டி எயிட் நானோமீட்டர் தான் இப்போதைக்கு.
ஸோ பொறுமையாக வரும். ஓகேயா?
வரட்டும், நம்ம அப்போ பார்ப்போம்.
ம் ம்
இப்போதைக்கு நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு என்ஜாய் பண்ணுவோம்.
ஸோ ஃபைனலாக சொல்ல போனால் ஆயிரம் ரூபாய்க்கு வந்து இது ஒரு சும்மா இதுவும் ஒரு ஆப்ஷன், யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருந்ததுன்னா. இதை தொடர்ந்து நம்ம இன்னொரு பதிவில் சந்திப்பதற்கும் சிவபரணி.
மற்றும் பரத்வாஜ், நன்றி, வணக்கம், குட் பை.